கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூர்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு சென்டரில் இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த வீடு கட்டி சேல்க்கு ரெடியாக இருக்குங்க. 2.75 சென்ட் வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, மெயின் டோருமே வடக்கு பார்த்த மாதிரி வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. தென் ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல வைடான தார் ரோடு இருக்குது. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இங்கே சைடில் கார்லாம் நிறுத்தியிருக்காங்க. அப்போ கூடவே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இடம் இருக்குங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா நல்ல கலர்ஃபுல்லான பெயிண்டிங் ஒர்க்கு, ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸோடு பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்குது எலிவேஷன் பிளானு. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா நல்ல ஆக்சுவலாக நம்ம கார் வச்சுருந்தோன்னா கார் உள்ளே போகிறதுக்கு பெரிய கேட் ஒன்று, நம்ம நடந்து வர மாதிரியான ஒரு சின்ன கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 வே இருக்குது. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் parking நல்ல வைடான கார் பார்க்கிங்க. Because 16க்கு 21 ஃப்ரண்டேஜில் வந்துட்டு 21 அடி, சைடில் parking ஏரியா மட்டுமே 16 அடி. ஆல்மோஸ்ட் ஒரு 2 சின்ன கார் நீங்கள் நிறுத்தினாலும் எக்ஸ்ட்ராவாக 2 வீலர்ஸ் எல்லாம் நிறுத்திக்கலாம். ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் நல்லா தாங்குற மாதிரியான ஹெவி டியூட்டி parking tiles கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 2 டேங்க் கொடுத்துருக்காங்க அண்டர் கிரவுண்டில். ஒரு அவுட்டர் பாத்ரூம் கம் டாய்லெட் இருக்குது. ஸோ இது வந்து இந்தியன் டாய்லெட் டைப்புங்க. ஃப்ளோரிங்க்கெல்லாம் ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, வால்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செராமிக் டைல்ஸ்லேயே ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த கலர் காம்பினேஷன் இவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறதுலாம் இந்தியன் டாய்லெட் டைப்புங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உட்டன் ஒர்க்ஸுங்க. ஏன்னா உட்டன் ஒர்க்ஸ் இந்த ஜன்னல் ஃப்ரேம் எல்லாம் பார்த்தோன்னா மோஸ்ட்டாக வந்து சின்னதாக கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப குவாலிட்டியாக இந்த பாருங்களேன், இங்கேயே எவ்வளோ அகலமாக கொடுத்துருக்காங்கன்னு உட்டன் ஃப்ரேம் ஃபுல்லாக கொடுத்து வுட் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. செம்ம ஃபினிஷிங். சேம் அதே மாதிரி வீட்டோட டோர் பாருங்களேன், நான் டோட்டலாக க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன். அப்படி கோவிலோட அந்த நிலவு மாதிரி இருக்குங்க. கோவில் கதவு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அதை மாதிரியான ஒரு வுட் ஒர்க்கு செம்ம குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. சூப்பரான டிசைன் ஒர்க்கு. உள்ளே வந்தோம் அப்படின்னா 16க்கு 16 லிவிங் ஸ்பேஸு. ஸோ ரெண்டு பக்கமும் பெரிய ஜன்னலுங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வுட் ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால ஆத்தென்டிக் ட்ரெடிஷ்னல் டிசைனில் இருக்குது. பட் அந்த கிளாஸ் ஃபினிஷிங்கில் பார்க்கும்போது செம்ம கிளாஸியாக இருக்குது. தென் சீலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்துட்டு நல்ல ஒரு ட்ரெண்டியான ஃபால் சீலிங், அதுலேயே லைட் செட்டிங்ஸு ஃபுல்லாக ஸ்ட்ரிப் லைட்ஸு, ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல டிவி வால் யூனிட் செம்ம கிளாஸியாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. போது ஃபுல்லாகவே கவர் பண்ணி வுட் பேனலிங் ஒர்க், சைட்லேயே வந்துட்டு ஒரு பூஜா யூனிட், இங்கேயே நம்ம டிவி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஸ்டோரேஜஸோட செம்மையாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் லைட் செட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது.
ஹாலில் இருந்து கிச்சனுக்கு போகிறதுக்கு இந்த ஆர்ச்சுங்க பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா வுட் பேனலிங் ஒர்க் மட்டுமே அவ்வளோ மெனக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் வுட் ஒர்க்ஸுக்கு பஞ்சமே இருக்காது, அவ்வளோ குவாலிட்டியாக பண்ணியிருப்பாங்க. இந்த கிச்சன் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 10க்கு 10 சைஸில் ரொம்ப சூப்பரான மாடுலர் கிச்சன். ஃபுல்லாகவே நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குது. என்னென்ன நம்ம ஸ்டோரேஜ் பண்ணணுமோ அதுக்கான ஃபுல் ஸ்டோரேஜ் யூனிட்டோடு கொடுத்துருக்காங்க. ஓவர் ஹெட் கேபினட்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நமக்கு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. இது ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் தான். ஸோ ஸ்டோரேஜுக்கு பஞ்சமே இருக்காது. தென் நீங்கள் ஃப்ரிட்ஜு வச்சுக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கான ஒரு தனி ஸ்டோரேஜ் யூனிட் மாதிரி இருக்குது. பட் இங்கே ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் ஸ்விட்ச் போர்டோட கொடுத்துருக்காங்க. ஈவன் நீங்கள் ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையர் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஸ்விட்ச் போர்ட்ஸ் இருக்குது. இல்லை இந்த இடத்துல வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, வாஷ் பேஷன் ஏதாவது வேணும் அப்படின்னா அது நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கிச்சனுக்கு பக்கத்துலேயே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா காம்பேக்டாக ஒரு 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லேயுமே பெரிய விண்டோஸ் இருக்குது, நல்ல வெளிச்சத்துக்கு காத்தோட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், க்ளோஸ்டு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வேண்டாம் அதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி மைல்டான கலர் காம்பினேஷன் பெயிண்டிங். இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, 4.25க்கு 6 அப்படிங்கிற சைஸில். ஸோ ஃப்ளோரிங்க்கு ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் எல்லாம் செம்மையாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தென் இங்கே ஸ்டோரேஜ் இருக்குங்க. பாத்ரூமில் நமக்கு ஷாம்பூஸ் என்னென்னலாம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கணுமோ அதுக்கான ஒரு ஸ்டோரேஜ். தென் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் இனிமேல் நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பெட்ரூம்க்கு அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஹால்ல இருந்து இந்த பக்கம் பாருங்கள், ஸ்டோரேஜ் யூனிட்ஸ். இந்த இடத்துலையே வந்து ஒரு ஸ்டடி ரூம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ்க்கு கீழே இருக்கிற ஸ்பேஸ் யூஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு ஸ்டடி ரூமு, அதுக்கேற்ற மாதிரி சுவிட்ச் போர்ட்ஸு, ஸ்டேர்கேஸ்க்கு அடியிலையும் வந்து ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குது. யூபிஎஸ் இல்லைன்னா நமக்கு வந்து பேட்ரிஸ் மாதிரி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னாலும் நம்ம தாராளமாக இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். டூப்ளெக்ஸ் மாடல் வில்லா அப்படிங்கிறதுனால நமக்கு லிவிங் ஏரியாவிலேருந்தே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிரானைட்லேயே ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஹேண்ட் ரெயில்ஸுக்கு அவ்வளோ சூப்பரான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்து இந்த இடத்துல பாருங்களேன், வுட் ஒர்க்ஸ் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது இந்த வீட்டில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு வுட் ஒர்க்ஸும் தாங்க. மேலே வந்தோம் அப்படின்னா அப்படியே ஒரு சின்ன லிவிங் ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டு பக்கமும் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே 10க்கு 16 சைஸ் பெட்ரூம் தான். தென் இந்த லிவிங் ஸ்பேஸ்லேயுமே பாருங்கள், ஃபால் சீலிங் ஒர்க் வந்து நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்து அதுலேயும் ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 மாஸ்டர் பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே 10க்கு 16 சைஸ் தாங்க. அதுக்குமே உட்டன் டோர் பாருங்கள், குவாலிட்டியான உட்டன் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 10க்கு 16 சைஸு. ஃப்ளோரிங் எல்லாமே மைல்டான டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கலர் காம்பினேஷன் பெயிண்ட்டுக்குமே ரொம்ப மைல்டாக இருக்குது. ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 2 பெரிய விண்டோஸ் இருக்குது. ஒன் சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வார்ட்ரூப், லாஃப்ட் கபோர்ட் ஒர்க், இந்த இடத்துல ஒரு ஸ்டடி டேபிள், ஸ்டோரேஜ் யூனிட் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அட்டாச்டு பாத்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.25க்கு 6 அப்படிங்கிற சைஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரியே சேம் அதே பாத்ரூம் சைஸுங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் கரெக்டாக வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு ஒரு பெட்ரூமு. அடுத்த பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்த மாதிரி சேம் 10க்கு 16 சைஸில் தான் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே வார்ட்ரோபு, லாஃப்ட் கபோர்டு ஒர்க் எல்லாம் இருக்குது. 2 பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. பட் இந்த பெட்ரூமில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பாத்ரூம் சைஸ் மட்டும் வந்து டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய பாத்ரூமுங்க. 6க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ், அதே மாதிரி வாலில் கீழேருந்து மேலே வரைக்கும் செராமிக் டைல்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணணுங்க. லிவிங் ஏரியாவிலேருந்து ஒரு எக்ஸிட் டோர். ஸோ இந்த டோர்லேருந்து நம்ம வெளியில் வரோம் அப்படிங்கிறப்போ இங்கே ஒரு ஓப்பன் பால்கனி, இது வரைக்கும் ரூஃபிங் இருக்குங்க. இங்கேயும் ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈவன் இங்கே ஹூக்கெல்லாம் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு ஒரு தொட்டில் கட்டணும், இல்லை நம்மளே ஒரு ஸ்விங் மாதிரி ஏதாவது மாட்டணுன்னாலும் மாட்டிக்கலாம். இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன், கரெக்டாக வாஷிங் மிஷினுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து அதுக்கான ஸ்விட்ச் போர்ட்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் துணி துவைக்கணும், கல்லில், அதாவது கையில் தான் துவைக்கணும் அப்படின்னாலும் துணி துவைக்கிறதுக்கான கல் இந்த கார்னரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான டேப் கனெக்ஷன் இங்கே இருக்குங்க. துவைக்கிற கல்லுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக ஓப்பன் டெரஸ் ஏரியா. அப்படி இந்த ஏரியாவோட லுக் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரிய பெரிய வீடுங்க இருக்கிற மாதிரியான ரெசிடென்ஷியல் ஏரியா தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி துடியலூர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. வர வழி எல்லாமே ஃபேமஸான ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு, ஸ்கூலு, காலேஜு, பேங்க்கு, ஏடிஎம், என்னென்ன விஷயம் நம்ம ரொட்டீன் லைஃபுக்கு வேணுமோ அத்தனை விஷயமும் இருக்கிற மாதிரியான ஏரியா. ஸோ கடைசியில் மேலே வந்தோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு, உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் வீடு ஃப்யூச்சரில் மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பீம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. துணி துவைச்சி காய போடுறதுக்கான ஆங்கிள் செட்டு இந்த இடத்துல இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. சென்டரில் ஒரு சின்ன பிட்டு, அதாவது இந்த இடத்துல தோட்டம் மாதிரி தெரியுது இல்லைங்களா, இந்த ஏரியா மட்டும்தான் இப்போ தோட்டமாக இருக்குது. மற்றபடி 4 சைடில் பார்த்தாலுமே ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய பெரிய வீடு இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இங்கேருந்து ஒரு 100 மீட்டர்லேயே உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே இருக்குது. எனி டைம் பஸ் இருக்கும். பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. எங்கே போகணும் வரணுன்னாலுமே நீங்கள் பஸ் ஏறணும் அப்படின்னா 100 மீட்டர் நீங்கள் நடந்து போனால் போதும். ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன வேணுமோ, ஒரு கடைக்கு போகணும், இல்லை பக்கத்தில் ஹாஸ்பிட்டல்ஸ் போகணும், எல்லாமே நியர்பை டிஸ்டன்ஸில் இருக்குது. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூர்னு அடிச்சு பாருங்கள். இதை சுற்றி எந்த மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி இங்கே வீடு வாங்குறதுக்கு ஃபஸ்ட் வீடு இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதுவும் பர்டிகுலராக இப்போ பார்த்தா இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பரான இன்டீரியர்ஸு, பக்கா ஃபினிஷிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து, ஸோ டோட்டல் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 98 lakhs சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க, டேரெக்டாக உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சைட் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். அண்ட் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணுன்னா காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயும் இருக்கும். கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.